பிள்ளைங்க பிளஸ் 2 10ஆம் வகுப்புடைய யூபிஎஸ் இன்னும் ஏராளமான தேர்வுடைய முடிவுகள் எல்லாம் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய உதவி கொண்டு இந்த சமுதாயத்திலே படிக்கக்கூடிய நல்ல மாணவ மாணவிகள் சமுதாயத்தை முன்னேற்ற வேண்டும் என்ற சிந்தனையிலே வந்திருக்கிறார்கள் என்று பார்க்கிறோம். 99.3% நம்மள்ட்ட பதிவு செய்தவர்கள் இப்ப இந்த அளவுக்கு இந்த முன்னேறி வருவதற்கு இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்ற ஆசையிலே களத்திலே இறங்கிய ஏராளமான குழுக்களில் இங்கும் சில நபர்கள் வந்திருக்கிறார்கள். சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக வேண்டி பாடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். எப்படியாவது இவர்களை கல்வியில வேலை வாய்ப்புல முன்னிலையில வர வேண்டும் என்பதற்காக உழைக்கக்கூடிய சகோதரர்களுக்கு அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிய வேண்டும். இன்னும் இது போன்ற சிந்தனை உள்ளவர்கள் வர வேண்டும் என்ற நிகழ்ச்சியில் எண்ணத்தில் தான் இந்த நிகழ்ச்சி கூட ஏற்பாடு செஞ்சிருக்கோம். நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து கூட நீங்கள் எல்லாம் எதிர்காலத்தில் இந்த சமுதாயத்தை முன்னேற்றுவதற்காக பாடுபட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் உங்க எல்லாரும் அழைச்சிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ்.
علم الإنسان ما لم
எங்கப்பா பெரிய பெரிய ஆட்களுடைய ஸ்டூடெண்ட்ல எங்கப்பா படிச்சாரு, மகன்ல எங்கப்பா படிச்சாருன்னா ஊட்டி கான்வென்ட், இல்லைன்னு சொன்னாக்க கொடைக்கானல் கான்வென்ட். ஏன் அப்படின்னா அங்க விகிதாச்சாரத்தில் மக்கள் தொகையில் கம்மியா இருக்கக்கூடிய அவர்களால் இவ்வளவு கல்வி நிறுவனங்களில் தொடர்க்க முடியுதுன்னு சொன்னா விகிதாச்சாரத்தில் அதிகமாக இருக்கிறோம், பொருளாதாரத்திலையும் அதிகமாக வச்சிருக்கோம். ஆனா கல்வி நிறுவனங்களையும் மருத்துவமனையும் கொண்டு வர்றதுல இந்த சமூகத்தில் மிகப்பெரிய ஒரு கவன குறைபாடு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அது மாற வேண்டும். ஆலோசித்து பெரிய குளத்தில் ட்ரூத்வே பிளே ஸ்கூல், சத்திய பாதை ஸ்கூல் அப்படின்னு சொல்லி நாம போன வருடம் ஆரம்பித்தோம். அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பித்த முதல் வருடத்திலே ஒரு 33 ஸ்டூடெண்ட்டு அந்த ஹிஜாப் அணிந்து ஒரு சூழல் உருவாச்சு. இப்போ இந்த இரண்டாம் வருடம் அதே போல் ஒரு ஸ்கூல் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ ஒரு 30 ஸ்டூடெண்ட் சேர்த்துருக்காங்க. இது எதற்காக நாம் இந்த ஸ்கூல் ஆரம்பிக்கிறோம்னு சொன்னால், நாம் லாபம் சம்பாதிக்கணும், நாம் வந்து பொருளாதாரம் சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம ஆரம்பிக்கல. ஏன்னா பொருளாதாரம் சம்பாதிக்கிறதுக்கு 1000 தொழில் இருக்கு. ஆனால் இன்றைய சமுதாயத்துக்கு தேவையானது என்னன்னு சொன்னால்,
الإنسان ما لم يعلم. كلا إن.
الإنسان
என்னோட சமுதாயம் நவீனத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு, மாடர்ன் சயின்ஸை படிக்கிறாங்க. ஆனாலும் என் சமுதாயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் இல்லை. எதனால இல்லைன்னா என்னோட சிந்தனை இன்னும் மாறவே இல்லை. நான் சிந்தனையில் பின்தங்கிய சமுதாயமாக தான் இருக்கேன். எனக்கு சயின்ஸ் கிடச்சிருச்சு, ஆண்ட்ராய்டு மொபைல் கிடச்சிருச்சு, ஸ்மார்ட் டிவி கிடச்சிருச்சு. ஆனால் நான் இன்னும் ஸ்மார்ட்டாக ஆகலை, என்னோட சமுதாயம் இன்னும் ஸ்மார்ட்டாக ஆகலை. நீங்கள் ஸ்மார்ட்டாக ஆகாத வரைக்கும் உங்களுடைய கல்வி உங்களுக்கு எந்த பயனுமே கொடுக்காது. If you are not educative, எஜுகேஷனே waste. நான் கற்றுக்கிட்ட கல்வி என் வாழ்க்கையில் நான் பயன்படுத்திக்கவே இல்லை அப்படின்னா நிச்சயமாக அந்த கல்வியால் எனக்கு எந்த பயனும் இல்லை. Why I am here, who am I, இந்த கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் கேட்டுக்கிட்டே இருக்கணும். Who am I, நான் யாரு? Why I am here, நான் ஏன் இங்கே இருக்கேன்? What is my job, எதற்காக இந்த வாய்ப்பை எனக்கு இறைவன் கொடுத்தான்? What is the purpose of my life? இதை இளைஞர் தலைமுறை நிச்சயமாக இந்த கேள்வி உங்களுக்குள்ள கேட்டு அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பையும் வெற்றியும் அறிவையும் கொடுத்துருக்கான் அப்படின்னா அதை நல்ல வழியில் உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் உங்கள் சமுதாயத்திற்கும் பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம்.
كان على الهدى أو أمر بالتقوى.
உங்கள்கிட்ட ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி சொல்றோம், எப்படியாவது படிச்சிருங்க. இந்த சங்கி கூட்டத்திலிருந்து எப்படியாவது சமூகத்தை காப்பாத்துறதுக்கு நீங்க தயவு செஞ்சு எப்படியாவது படிச்சு ஒரு கலெக்டராக, ஒரு மருத்துவராக, அரசு அதிகாரங்களில் அணிவகுக்கக்கூடிய கேடர்களாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும்னு ஒரு தகப்பன் ஸ்தானத்துல ஏழை விவசாயி அந்த தகப்பன் எப்படி கெஞ்சினானோ அதே போல உங்களிடத்தில் நாங்கள் கேட்கிறோம். ஆனால் ஒன்று, நீங்க தயவு செஞ்சு படிங்க, படிப்புல மட்டும் கவனம் செலுத்துங்க, மற்றதையெல்லாம் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உங்களுக்கு என்னென்ன வேணும் நீங்க படிங்க, நல்லபடியா படிங்க. அதற்கு என்ன வழி, உங்களை பொறுப்பேற்று படிக்க வைப்பதற்கு நாங்களெல்லாம் எங்களுடைய வாழும் காலங்களில் நாங்கள் எங்களை அர்ப்பணிக்க தயாராக இருக்கிறோம். இந்த நேரத்தில் நான் இந்த விஷயத்தை பதிவு செய்து கொள்கிறேன்.
أرأيت إن كذب وتولى.
தொலைநோக்கு பார்வை என்பது இன்னைக்கு வேணும். கண்ணுக்கு முன்னாடி இருக்கோ அதை தான் நம்ம விரும்புகிறோம். எனக்கு இப்போ என்ன கிடைக்கும் இதுதான் கேட்குறான். எனக்கு மொபைல் கிடைக்குமா, எனக்கு வந்து பைக் கிடைக்குமா, எனக்கு இப்போ சாப்பிட்றதுக்கு ஏதாவது கிடைக்குமா, இன்னைக்கு இப்போ இந்த நேரத்தில் எனக்கு என்ன கிடைக்குதோ அதுதான் இன்னைக்கு மக்களுடைய பார்வை, குறிப்பாக மாணவர்களுடைய பார்வை. ஒரு 10 வருஷம் கழிச்சு உனக்கு இது கிடைக்கும்டா, பார்க்க மாட்டேங்கிறான். ஒரு 15 வருஷம் கழிச்சு உனக்கு கிடைக்கும்டா, பார்க்க மாட்டேங்கிறான். அவனை பார்க்க வைக்கணும்.
பவஸ்ரீ வந்துட்டு 578 மதிப்பெண்கள். அதே மாதிரி கணக்கவியல் பாடத்தில் 100 சென்டம் 100 மார்க்கு, 594 மார்க் 600க்கு.
ஜேஇ எக்ஸாம் எழுதியிருக்காங்க. ஜேஇ எக்ஸாமில் டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க. இப்போ ஜேஇ எக்ஸாம் திரும்பி எழுதிட்டுருக்காங்க. அதில் என்ன மார்க், நல்ல மார்க் வரணும்னு எல்லோரும் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஃபிசிக்ஸில் 100, கெமிஸ்ட்ரியில் 100, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, பயாலஜியில் 100, இங்கிலீஷில் 98, தமிழில் 97.
நீட் எழுதிட்டு இருக்கேன். இன்ஷா அல்லாஹ் நீட்டும் நல்ல மார்க் வாங்கி எம்பிபிஎஸ் ஆகிடுவேன். மெடிசன் சார் சொல்கிற மாதிரி எந்த ஃபீல்டு எடுத்தாலும் அதில் டாப்பில் போகணும்னு சொல்லுவாங்க. என்னை டாப்பில் கொண்டு போகிறது சார் சொன்ன மாதிரி சாரோட பொறுப்பு தான். என் ஒருத்தனை உருவாக்குனா நான் இங்கே சொல்கிறேன், நான் 100 பேர்த்த உருவாக்குவேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அதிகமான மதிப்பெண் பெற்ற சகோதரி ஆஃபியா பர்வீன் 596 மதிப்பெண்கள், 99.3%.
என்ன நான் சொல்லிக்க விரும்புறேன்னா, அவங்க அவங்க கடமையை பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம கடமை, நம்ம நல்லா படிச்சு இதே மாதிரி நெக்ஸ்ட் நல்லா படிச்சு ஒரு நிலைக்கு வந்த பிறகு நம்மளால எவ்வளோ பசங்களை படிக்க முடியுமோ அவ்வளோ பசங்களை நம்ம எடுத்து நம்ம படிக்க வைக்கணும். இது மட்டும்தான் ஏன் குறிக்கோளாக இருக்கு இப்போதைக்கு. நன்றி, அல்ஹம்துலில்லாஹ்.
எல்லா டீச்சர்ஸுமே சொன்னாங்க, படிப்பா படிப்பா. ஆனால் ஒருத்தர் கூட ஹெல்ப் பண்ணது கிடையாது. படிப்பா படிப்பா படிப்பா, அவ்வளோதான். அதனால நான் என்ன சொல்கிறேன், ஃபோன் இருந்தால் தான் படிக்க முடியும், டிவி இருந்தால் தான் படிக்க முடியும்னு கிடையாது. அறிவு இருந்தால் படிக்கலாம். டெய்லி ஒரு தடவை QURAN வாசிங்க, 5 நேரம் தொழுங்க, உங்களுடைய படிப்பை நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ஃபோனில் ஃபேஸ்புக்கு, யூடியூப் அதெல்லாம் உங்களுக்கு வாழ்க்கையில் வராது. நமக்கு தெரிஞ்சதான் அவன் சொல்லி கொடுக்குறதா வீடியோ போடுவான், ஆனால் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால நீங்கள் படிங்க. உங்கள் புக்கு மட்டும்தான் உங்களுக்கு அறிவை கொடுக்கும், மற்ற எதுவுமே உங்களுக்கு அறிவை கொடுக்காது. நல்லா படிங்க. இது உங்களுடைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இது வந்து ஒரு படிக்கட்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இது வெற்றி அல்ல, இனிமே வரப்போகிற வெற்றி தான். நம்ம போகிற பாதையில் இது ஒரு கல், இனிமே வரப்போகிறது மலைகளெல்லாம் தாண்ட வேண்டியது இருக்கும். கண்டிப்பாக இங்கே இருக்க ஒவ்வொருத்தரும் இங்கே வர முடியாத சூழ்நிலை இருக்கிறவங்களும் தாண்டுவாங்கன்ற நம்பிக்கையில் அல்லாஹ் கூட எல்லாருமே துவா செய்யணும்னு அல்ஹம்துலில்லாஹ் இந்த உரையை நான் முடிச்சுக்கிறேன். நன்றி.
12th முடிச்சதுக்கப்புறம் படிக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எங்கள் சச்சாவோட ஹெல்ப்பில் தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். அதோட முக்கியமான ஒரு விஷயம் நான் இங்கே ஷேர் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, நசீர் பாய் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் இல்லாமல் நான் இந்த பிகாம் டிகிரி கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணியிருக்க முடியாது. பிகாம்னு நீங்கள் எல்லாருமே நினைக்கலாம், சின்ன டிகிரி தான், பெருசாக ஒன்றும் கிடையாது. இன்ஜினியரிங் கம்பேர் பண்ணும்போது இதெல்லாம் ஸ்மாலஸ்ட் டிகிரின்னு தான் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த பிகாம் படிக்கிறதுக்கு எனக்கு இன்றைக்கி ஹெல்ப் பண்ணியிருக்கு இவருக்கு தான் ரொம்ப முக்கியமான காரணம். நான் இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்கேன்னா மேக்ஸிமம் நான் அல்லாவுக்கு ஃபஸ்ட்டு thanks சொல்லணும், செகண்டு நசீர் பாய்க்கு தான் நான் thanks சொல்லணும். நான் முடிச்சதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப் பண்ணது வந்து நசீர் பாய் தான். அப்புறம் அதை தாண்டி என்னோடய சச்சாவும் என்னோடய சின்னம்மா தான். எனக்கு வந்து அம்மா தா கிடையாது, அவங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்ததுக்கு வந்து, அதாவது நான் இந்த ஸ்டேஜில் சொல்ல வர்றது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான தடை எதுவுமே கிடையாது. அல்லாவோட உதவி உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருந்தாலுமே உங்களுக்கு உதவி கிடைக்கும். நான்லாம் சின்ன இடத்துல தான் இருந்தேன். இந்த வாய்ப்பு கிடைச்சதெல்லாம் என்னோடய ஸ்டடீஸை பேஸ் பண்ணி தான். ஸோ வந்து உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு யாரும் எதுவும் நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு முக்கியமான ஒன்றா நீங்கள் படிச்சிங்கன்னா உங்களுக்கான வாய்ப்பு உங்களை தேடி வரப்போகுது, அவ்வளோதான்.
எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நசீர் பாய்லாம் இல்லை இதில். இது ஒரு அல்லாஹ்வுடைய கிருபையினால பல மக்கள் இதற்காக உதவி செஞ்சிட்ருக்காங்க. பல பேருடைய சிந்தனைகள் இருக்குது. அவர்கள் எல்லாத்துக்காகவும் துவா செய்யுங்க. இந்த பணி இன்னும் மேன்மேலும் சிறக்க வேண்டும். இந்த மாதிரி மாணவர்கள் இன்ஷால்லா வரக்கூடிய காலங்களை இதை முன்னெடுப்பாங்க இன்ஷால்லா. என்னுடைய ஒரு பர்சனல் ஸ்டோரியை மட்டும் சொல்லிட்டு முடிச்சிடறேன். விருது வந்துக்கிட்டு வாங்குறது ஒரு என்னது, அது ஒரு பெரிய விஷயம் இல்லை, இந்த சமுதாயத்துக்கு ஏதாவது ரிட்டர்ன் பண்ணணும் அப்படின்னாங்க. பெரிய பின்புலம் இல்லாத ஃபேமிலி தான். அப்படி இருக்கிற போது ஒரு அமைப்பின் சார்பாக எனக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கப்பட்டுச்சு. நான் படிக்கிறதுக்கு அந்த 4 வருஷமும் இன்ஜினியரிங் காலேஜ் நான் திருச்சியில் தான் படித்தேன். அந்த படிக்கிற சமயத்தில் எனக்கு ஒரு அமைப்பு எனக்கு உதவி செஞ்சாங்க. அவங்களுடைய உதவி அல்லாஹ்வுடைய கிருபையினால் சமுதாயத்துக்கு ஏதாவது திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் நம்ம செஞ்சிட்ருக்கோம். எமோஷ்னல் ஆகிற, ஏன்னா தானா எமோஷ்னல் ஆகிடுது. அவங்க யார் என்ன இன்னும் பார்த்ததில்லை அவங்கள. அந்த அடிப்படையில் நாமளும் ஏதாவது சமுதாயத்துக்கு திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் செஞ்சிட்ருக்கோம். இதை இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், இந்த மாதிரி சேவைகள் தொடர வேண்டும் என்று துவா செய்யுமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய இதை முடிச்சுக்கிறேன். ஜஸாக்கல்லாஹ் கைரன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
தன்னுடைய வாழ்நாளில் கண்ணுக்கே தெரியாத ஏதோ ஒரு இடத்திலிருந்து ஒரு உதவி பெற்றதனுடைய வழியாக இந்த சமுதாயத்துக்கு நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ற ஒரு உணர்வை அல்லாஹ் உங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கான் அப்படின்னும் போது நமக்கு ஒரு பெரிய மாற்றத்தை உள்ளத்தில் அவர் சொல்கிற போல அறியாத ஒரு உள்ளம் கலங்குகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இங்கே வந்திருக்கிற எல்லா சகோதர சகோதரிகளும் நம்ம வாழுகிற வாழ்க்கை என்பது ஒரு அர்த்தமற்ற வாழ்க்கையாக இல்லாமல் அதை அர்த்தமான வாழ்க்கையாக அல்லாஹுடைய அருள் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றுவதற்கு உங்களால் இயன்ற ஒரு துரும்பையாவது இந்த சமுதாயத்தில் தூக்கி போட்டுட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தோடு வாழணுன்றதை இந்த நேரத்தில் நம்ம எல்லோரும் ஒரு படிப்பினையை எடுத்துக்கொள்கிறோம். விசலாலிசம் அவங்க சொன்னது போல தான், வளவு பி சிக்கி தம்மரா, அதாவது ஒரு பேரிச்சம்பழத்துடைய துண்டையாவது நீங்கள் தர்மம் செய்யுங்க, நரகத்திலிருந்து உங்களை காப்பாற்றிக்கன்னாங்க. அந்த அடிப்படை நம்ம வாழ்க்கையில் இன்ஷா அல்லாஹ் இது போன்ற கல்வி பணிகளுக்காக ஏராளமாக வாரி வாரி வழங்குங்கள். அல்லாஹ் நம்முடைய பொருளாதாரத்தை நிச்சயமாக குறைக்க மாட்டான் அப்படின்றது அவனுடைய வாக்குறுதி. அந்த வாக்குறுதி அல்லாஹ் நமக்கு பரிபூர்ணப்படுத்தி தருவான் என்ற துவாவோடு நான் இந்த செய்தியை சொல்லுகிறேன்.
கிபி 8ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 17ஆம் நூற்றாண்டு வரை உலகத்தை உண்டாக்கியவர்கள், உலகத்தை வழிநடத்தியவர்கள், சிக்கலுக்கு தீர்வு சொன்னவர்கள், விஞ்ஞான ரீதியாக மக்களுக்கு புதிய அறிவு வாசல்களை திறந்து கொடுத்தவர்கள், நவீன உலகத்தின் அத்தனை விஞ்ஞான கண்டுபிடிப்புகளுக்கும் அஸ்திவாரத்தை இட்டு வைத்தவர்கள் முஸ்லிம்கள் என்று சொல்வர் யார்? ஜவஹர்லால் நேரு சொல்றார். கிபி 8 to கிபி 17 வரைக்கும் தான் அறிவு, அப்பதான் மூளை, அப்பதான் சிந்தனை, அப்பதான் ஞானம். அதுக்கு பிறகு மூளையில எல்லாத்தையும் எடுத்துட்டானா? மாட்டுக்கறி தான் இருக்கா? எங்க போச்சு? கல்வியை விட்டு தூரம் ஆயிட்டோம், படிக்கல, வேற வேற வகையில திசை திருப்பப்பட்டுட்டோம். கதைகள், கட்டுக்கதைகள், வெறுப்பு பிரச்சாரங்கள் எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறான். யாரு மறுப்பு சொல்ல? வரலாற்றின் பெயரால் பள்ளிக்கூடத்திலே பல்கலைக்கழகத்திலே நமக்கு எதிரான வெறுப்பு விதைக்கப்படுகிறது. அங்கு நின்று கொண்டு கேள்வி எழுப்புவதற்கு வரலாற்று பேராசிரியர்கள் எத்தனை பேர் நம்மளே இருக்கிறோம்? நீ ஆகணும், வரலாறு படிக்கணும், அந்த வரலாற்றில் எழுதப்பட்டிருக்கிற பொய்மைகளை தோலுரிக்கணும், உண்மைகளை நிலைநிறுத்தணும், கேள்விகளை எழுப்பணும். நீ வரணும், பெரிய ஆள் ஆகணும். இந்த சமுதாயத்தை காப்பாற்றுறதுக்கு உன்னிடமிருந்து ரிட்டர்ன்ஸ் திரும்ப வரணும். யாருக்கு வரணும்? இன்னைக்கு நிகழ்ச்சி நடத்துறவங்களுக்கா?
இந்த சமூகத்திற்கு, உன்ன மாதிரி நிலையில உட்கார்ந்திருக்கிற மக்களுக்கு இதுதான் உங்களிடத்திலே நாங்கள் வைக்கிற ஆக உயர்ந்தபட்ச கோரிக்கையும் குறைந்தபட்ச கோரிக்கையும் எல்லாமுமான கோரிக்கையும். பிள்ளைங்களுடைய வருமானம் வந்தா குடும்பம் கொஞ்சம் நல்லா இருமே, நல்லா தான் ஆகும். ஆனால் இன்றைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு இன்று கிடைக்கிற 5000 10,000த்திற்கு ஆசைப்பட்டு அவர்களின் தொலைதூர வளர்ச்சியை தடுத்து விடாமல் சிரமப்பட்டாலும் பரவாயில்லை, இன்னும் என் பிள்ளை ஆராய்ச்சி படிப்பை முடிக்கிறவரை, அதிலே உயர்நிலையை தொடுகிறவரை, என்னால் இயன்றவரை நான் அவனுக்கு தொடர்ந்து பின்புலமாக அவன் முதுகெலும்பாக இருந்து அவனை ஊக்குவிப்பேன் என்று பெற்றோர்களாகி நீங்கள் முடிவெடுங்கள். அந்த மாதிரி ஒரு டாப் லெவலுக்கு பிள்ளைங்க போகணும்னா காலேஜ் போக போறான், 2 வருஷத்துல முடிச்சிருவான், 3 வருஷத்துல முடிச்சிருவான், முடிச்ச உடனே ஒரு வேலைக்கு அனுப்பிடுவோம், வேலைக்கு அனுப்பலாம், 10,000 சம்பளம். பிளான் போற்றவே போற்றாதீங்க, தயவு செஞ்சு போற்றாதீங்க. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு திட்டம் போட்டோம். கல்வி ரீதியாக சமூகத்தை நம்ம என்னமா செய்யணுமே. தந்தையை இழந்த பிள்ளைகளுக்கு நாம ஒரு அறிவிப்பை செய்வோம்னு அறிவிப்பு செஞ்சோம். 100க்கும் மேற்பட்ட மனுக்கள் என்ன வந்துச்சு? அந்த பிள்ளைங்க நீ என்ன வேணாலும் படி, நீ படிச்சுக்கிட்டு இருக்கிறத கண்டினியூ பண்ணு, படிக்க போறியா ஸ்டார்ட் பண்ணு, உனக்கான முழு பொறுப்பும் எங்களை சார்ந்த. முழு பொறுப்புனா வெறும் ஸ்காலர்ஷிப் பணம் கொடுக்கறது இல்லை, பணம் கொடுக்கிறது மட்டும் இல்லை, ஒரு துறையை தேர்ந்தெடுக்கிறியா, நீ கடைசியா ஃபைனல் பண்ணி முடிச்சு உன்னை பொறுப்பான இடத்துல கொண்டு போய் உட்கார வைக்கிற வரைக்கும் உன் பின்னாடியே நாங்கள் வருவோம். 64 பேரை தேர்வு செய்தோம். 100 சொச்ச மனுக்கள் வந்தது. 3 ஆண்டுகளுக்கு முன்னால் அறிவிப்பு செய்யப்பட்டது. 3 வருஷ படிப்பு அல்லாஹ்வின் கிருபையினால் 3 ஆண்டு ஒரு பிள்ளைய கல்லூரியில படிக்க வைக்கிறதுக்கு எத்தனை லட்சம் செலவாகும்னு யோசிச்சுக்கோங்க. 64 பிள்ளைகள் இறைவனின் கிருபையினால் படிக்கிறார்கள். 3ஆம் ஆண்டு சில பேர் முடிக்கிறார்கள், சில பேர் முடிக்கிற தருவாயிலே இருக்கிறார்கள். மருத்துவ படிப்பு அதிலே, இன்ஜினியரிங் படிப்பு அதிலே, சட்ட படிப்பு அதிலே, PhD ஆராய்ச்சி படிப்பு அதிலே, ஆர்ட்ஸ் படிப்பு அதிலே 64 மாணவர்கள். அவங்களுக்கு தேவையான அவங்களுக்கு தேவையான உதவி என்ன, இந்த கல்வி சார்ந்து என்னென்ன எல்லாம் 3 ஆண்டு காலம் நிறைவு செய்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதுவும் தொடரும். அதன் அந்த 3வது ஆண்டு நிறைவு பெறுகிற தருணத்தில் அடுத்து இன்னும் ஒரு பணியை கூடுதலாக முன்னெடுக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே தான் இந்த விருது வழங்குகிற ஊக்கப்படுத்துகிற என்கிற செயல் திட்டத்தை கையில் எடுத்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதையும் தொடர்ந்து நடத்தி இம்மையிலும் மறுமையிலும் இறைவனின் அருள் பெறுகிற மக்களாக மாறுவதற்கு எங்களுக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.